அந்த மடத்தி கணேசன் இருக்காங்க, அவருடைய நிறைய தேர்தல் செய்திகள் இருக்கு. என்ன ஏதாவது காரணங்கள் ஏதாவது இருக்கா? இல்ல நீங்க பார்த்ததுனால அவருடைய கஷ்டம்?
இல்லை, அப்படி இல்லை. இந்த ஒரு சவுத்தில் ஒரு நெகட்டிவ் இருக்குது. சவுத்துனாலே வாழ தகுதி கொஞ்சம் சென்னையில் பேசுவாங்க, தென் மாவட்டங்கள் ஏன் இப்படி இருக்குது, தென் மாவட்டங்கள் ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி. தென் மாவட்டங்கள்லேருந்து ரத்தமும் சதையுமாக ஜெயித்தவங்க, கனவை நோக்கி ஓடினவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு முக்கிய காரணம் கணேசன் கதையை எடுக்கணும்னு முக்கிய காரணம் வந்து இந்த ஊரோட நெகட்டிவை மாற்றணும். இந்த ஊருக்குள்ளே இருக்கிற நிறைய இளைஞர்களுக்கு வந்து வேறு மாதிரி எப்படி நான் அவங்ககிட்ட பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சினிமாக்காரனாக நான் வந்து உரையாடும் போது நிறைய இங்கே சிக்கல்கள் இருந்துச்சு. அப்போ இளைஞர்கள்ட்ட அவங்களுக்கு புரிஞ்ச பாசையில் பேசணும். அது முக்கியமாக தென் தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள், ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களுக்கும் உள்ள எல்லா இளைஞர்கள்ட்டையும் நான் பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு ஒரே டூல் வந்து ஒரே வழி வந்து கணேசன் கதை தான் எடுத்து முடிவு பண்ணேன். ஏன்னா கணேசன் கதைக்குள்ளே என் கதையும் இருக்குது. நிறைய சவுத்தில் உள்ள நிறைய இளைஞர்களோட கதை, கோபம், வலி, அவங்களோட தேடல், கனவு எல்லாமே இருக்குது. அதனால் நான் வந்து இந்த கதையை பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பெரிய உழைப்பு போட்டு இந்த கதையை பண்ணோம். நிச்சயமாக இந்த கதையை பண்ண காரணம் சவுத் தமிழ்நாட்டோட நரேட்டிவ் ஸ்டைலையே மாற்றணும், இளைஞர்களோட மனநிலையே சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதா இருக்குது.
விளையாட்டு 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 சார்ந்த கதைக்களம். இதை அடிப்படையா வச்சு சமூகத்துக்கும் அரசியல் பார்வையும் கடத்துறீங்களா? நீங்க பார்வையாளர்களுக்கு அதை கொண்டு போறீங்களா?
இப்போ விளையாட்டுன்னு ஒன்று இல்லை, தனியாக ஒன்று இல்லை, அது சமூகம் சார்ந்தது தான். அதில் பயணிக்கிற அத்தனை இளைஞர்களுமே ஒரு சமூகத்துலேருந்து கிளம்பி தான் போகிறாங்க. நமக்கு உங்களுக்கே தெரியும், நீங்கள் சவுத்தில் இருக்கனால தெரியும், இங்கே உள்ள இளைஞர்களுக்குள்ள மனநிலை எப்படி பார்த்தாலும் அவன் என்ன கனவு நோக்கி பயணித்தாலும் அவன் வாழ்க்கைக்குள்ளே என்ன குறுக்கிட்டுக்கிட்டே இருக்குது, என்ன மாதிரியான மனநிலை அவனை பாதிக்குது, என்ன மாதிரியான விஷயங்களை அவனை திசை திருப்புது, இது எல்லாத்தையும் அவன் எப்படி கிராஸ் பண்ணி எப்படி தான் கனவை நோக்கி அடைஞ்சான் அப்படிங்கிறத சொன்னா தான் இங்கே வந்து பாதையே இல்லை, வழியே இல்லை, இந்த ஊரில் பிறந்தா இப்படி தான் வாழ்க்கை, இவ்வளோதான் நம்ம விதி நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய பாதைகள் இருக்குது. நீ பயணிக்க ஆரம்பித்தாதான் நிறைய மனிதர்கள் தென்படுவாங்க. அவங்க உனக்கு யாருன்னெலாம் பார்க்க மாட்டாங்க, உன் திறமையை பார்த்து உதவிகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த உதவிகள் செஞ்சால் தான் உன்னோட வாழ்க்கை மாறும். அப்படியாப்பட்ட மனிதர்களை சந்திக்கும் போது தான் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்கும். அப்போ நம்பிக்கை இல்லாமல் இந்த ஊரில் நீ வாழாத, இந்த ஊரில் நம்பி வாழ்றதுக்காக நிறைய சோர்ஸ் இருக்குது. இந்த ஊர் நீ வந்து எந்த உன்னோட கனவை மட்டும் நம்பு அப்படின்னு சொல்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படம் தான் பைசன்.
சார், எப்பவுமே உங்க படம் சார் 5 படம் எடுத்துட்டீங்க, 5 படம் எடுத்துட்டீங்க. ஆனாலும் எப்பவுமே உங்க படங்களால ஒரு ஜாதி சாயம் பூசப்படுது அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க சார்?
சாதி பற்றியான விவாதத்தை நான் கிளம்புறேன்னு சொல்லி நினச்சேன். நான் வந்து இப்படி எடுத்துக்கிறேன். என்னோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். என்னோட வாழ்க்கையில் நான் கண்ட ஒரே பேய் சாதி தான், ஓகேங்களா? அப்போ தொடர்ந்து நான் அதை வந்து அதை அதை அந்த அதோட பாதிப்புலேருந்து இல்லை அதோட வழியை ஆடியன்ஸுக்கு ஏதோ ஒரு மனநிலையாக அது ஒன்றுமே இல்லை, அதை நீ கடந்து வான்னு சொல்கிறதுக்காக என்னோட ஸ்கிரிப்டில், என்னோட திரைக்கதையில் அதை நான் வச்சுக்கிட்டே இருக்கேன். அது நான் வந்து சாதியை பற்றி பேசுவது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, சாதியை பற்றி விவாதத்துக்கு உட்படுத்துவது, சாதியை பற்றி திறந்த மனதோடு எல்லா இளைஞர்களோடையும் பேச ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு நடக்கனால இந்த நெகட்டிவ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் போக போக இந்த நெகட்டிவ் சாதாரணமாக மாறும். எல்லா இளைஞர்களும் பார்க்குற இடத்துல, டீ கடையில் எல்லா இடத்துலையுமே நம்ம ஊரில் உங்களுக்கே தெரியும், திருநெல்வேலியில் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அதை பற்றி மட்டும் பேச மாட்டோம். ஏன்னு கேட்டால் அதை உடச்சி வெளியே வந்து ரொம்ப கஷ்டம். அப்படியே ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதை அந்த நெகட்டிவை மாற்றணும், அதை உடைக்கணும். எல்லா இளைஞர்களும் தன்னை பற்றியும் தன் வாழும் சமுதாயத்தை பற்றியும் ஒரு திறந்த மனதோடு யார் தப்பு யார் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத அவங்களே பேசி முடிச்சிட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வராது. எல்லாம் பேசி பேசி ஒழிச்சு ஒழிச்சு வைக்கிறதுனால நிறைய குமிஞ்சு போய் நிறைய சேர்ந்து அது எப்படி சொல்கிறது, ஒரு பாம் மாதிரி வெடிச்சிருச்சு சில நேரத்தில். அப்போது குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அதை பேசி பேசி சரி பண்ணி சரி பண்ணி எனக்கு தெரியும் நான் எப்படியாப்பட்ட வாழ்க்கையிலேருந்து வெளியே போகணும்னு சொல்லி. அந்த வாழ்க்கை நான் பட்ட வழியை இல்லை கணேசனப்பட்ட வழியை இப்போ உள்ள இளைஞர்கள் யாரும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நான் அதை இயங்கிக்கிட்டே இருக்கேன்.
எதிர்ப்புகள் தொடர்ந்து இருக்குது.
இப்ப வந்து 1900 அதான் வந்துட்டு இருக்கு. நிறைய சமூக வலைத்தளங்கள் அதான் வருது. 1990ல நடந்த விவரங்கள்ங்கிறது வேற, தற்போது நடைபெறக்கூடிய விவரங்கள்ங்கிறது வேற. ஏன்னா இப்ப யாரும் பெரிய அளவுக்கு ஜாதி ரீதியாக பார்க்கலன்னு சொல்லப்பட்ட அந்த சமூக இல்ல சமூக வலைத்தளங்கள் இல்ல இப்ப பழைய இது இல்ல.
நீங்கள் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் இங்கே வந்து உட்காந்து சொல்வீங்களா? இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதா
இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடியங்குளம் போச்சு, கொடியங்குளம் அந்த
சரி அது இருந்ததா அதில் பட்ட வழியை அனுபவிச்ச ஒருத்தன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விக்டிமை அதில் அந்த வாழ்க்கையை அனுபவிச்ச நான் என்ன கேட்குறேன்னா,
இல்ல, நீங்க பேசுற ஓப்பனா சொல்ல ஹரிநாடார் ஒரு சமூக வலைதளம் போட்டிருக்காரு.
இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் திருப்பி திருப்பி அதை நெகட்டிவ் செட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விக்டிமை இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியாளர் கணேசனை வந்து ஒரு கதையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல சொல்ல அந்த சூழல் இல்ல சார்.
அவர் கதையை சொல்லக்கூடாது எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அந்த சூழல்
இல்ல அதுதான் சார், நீங்க தவறா சொல்றீங்கன்னு தான் ஹரிநாடார் கூட பேட்டி கொடுக்குறாரு.
இல்லை இல்லை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதை மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
இல்ல உண்மையை சொல்றீங்களா?
கதை ஏன் எடுக்கப்பட்டது, திரைக்கதை ஏன் எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம். சென்சார் இருக்குது, அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் நான் படங்கள் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு தனி மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கோ ஒவ்வொரு தனி மனுஷனையும் திருப்திப்படுத்த முடியாது.
இல்ல ஜாதி ரீதியான அவர் சொல்றது
இல்லை எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. நான் அந்த நாட்டோட பிரஜை, இந்த நாட்டோட பிரஜை திருப்பி திருப்பி சொல்கிறேன், அந்த ஒரு சொல்கிறேன்.
இல்ல நீங்களும்
நீங்கள் இந்த திருப்பி இந்த கேள்வி எழுப்புனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான நான் சாகிற வரைக்கும் சொல்லுவேன். ஓகேங்களா?
அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது அந்த சூழல்
அதை என் அரசாங்கம் முடிவு பண்ணும், என் சட்டத்திட்டம் முடிவு பண்ணும். தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்கள் வாழ்க்கை வேறு, என் வாழ்க்கை வேறு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வச்சு நீ பார்க்கக்கூடாது. எனக்கு சட்டம்னு ஒன்று இருக்குது, அரசாங்கம்னு ஒன்று இருக்குது, சென்சார்னு ஒன்று இருக்குது. நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்கிறேன்.
இல்ல. நாங்க நினைக்கிறோம் மாரி செல்வராஜ் அவர் சொன்ன மாதிரி ஒரு இதுக்கோட ஒரு ஸ்டாம்ப் குத்தாம அதுல இருந்து வெளியே வரணும் அப்படிதான் அவங்க சமூக வலைத்தளங்கள் சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. மாரி செல்வராஜ் சாதிக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஸ்டாம்ப் குத்தப்படும். அந்த ஸ்டாம்பை நான் வரவேற்பேன்.
இல்ல சார், நீங்க
மாரி செல்வராஜ் சாதி மனநிலைக்கு, ஏன்னா மாரி செல்வராஜ் சாதியால் ரொம்பவே நெருக்கடிக்குள்ளான ஒரு ஆள். தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு ஆள் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாரி செல்வராஜுங்கிறவன் இங்கேருந்து கிளம்பி போனதுக்கான வழியும் வேணும் அவனுக்கு தெரியும். அதை மறந்துட்டு நீ சாதாரணமாக ஆடு சாதாரணமாக பாடுன்னு என்னால் முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், மாரி செல்வராஜ் மேலே ஒரு ஸ்டாம்பு இருக்குது. அந்த ஸ்டாம்ப் மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான். மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான்.
சினிமா
நீங்கள் நாட்டி மாற்றாதீங்க, மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான்.
சினிமாங்கிறது பொழுதுபோக்கு.
இல்ல சார், முதல்ல முன்னாலெல்லாம் கத்தி அருவாளை தூக்குனாதான் ஜாதி மோதல் வரும். ஆனா நீங்க திரை உலகை கையில எடுத்துட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்கும் போதுதான் பேட்டி சொல்றாங்க, பேட்டியில கொடுக்குறாங்க.
சரி, ஓகே, சொல்கிறாங்க. எங்கே நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
இல்ல சார், இல்ல சார், சமீபத்துல
இல்லை, ஒட்டுமொத்த படத்தையும் 5 படத்தையும் என்னோட சிஎம் பாராட்டியிருக்காரு, என்னோட கவர்மெண்ட் பாராட்டியிருக்கு, எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நீ திருப்பி திருப்பி 10 பேர் எங்கேயாவது உட்காந்து பேசுகிறா மட்டுமே அதையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பார்க்குறீங்க. கஷ்டப்பட்டு வேதனையும் வலியுமா ஒரு நெகட்டிவ் செட் பண்ண ஒரு நெகட்டிவை மாற்ற முயற்சி பண்ணுறோம். எவனோ ஒரு 10 பேர் உட்காந்துட்டு சொல்கிற நெகட்டிவ் திருப்பி திருப்பி மாற்றுறீங்க நீங்கள். இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது, இத்தனை வருஷம் தவிப்புங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலே ஒரு நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை உடைக்கணும், அந்த நெகட்டிவை மாற்றணும், அந்த நெகட்டிவை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும். சமூகங்களுக்குள்ளேயே ஒரு சாதியை பற்றியான ஒரு தெளிவான புரிதலை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ வேதனையோட படம் எடுக்கிறோம். திருப்பி திருப்பி எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு 50 பேர் பேசுறதை வந்து அந்த நெகட்டிவ் இப்படி சொல்கிறாங்களே இப்படி சொல்கிறாங்கன்னா சொல்லத்தான் செய்வாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது பேச கத்த தான் செய்வாங்க. ஆனால் அந்த நோயை போக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு,
அப்ப இந்த பயணம் தொடர்ந்து இருக்கும்.
சாகிற வரைக்கும் இருக்கும். புரியுதுங்களா?
அழுத்தங்கள் இருக்குதா மாரி?
என்ன அழுத்தங்கள்?
எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் எதுவும் உங்களுக்கு இருக்குதா? இதே மாதிரி ஒரு பயணிக்கிற படைப்பாளியா நீங்க இருக்கும்போது அழுத்தங்கள் எதுவும் இருக்கு?
அழுத்தங்கள் இல்லை, பொறுப்பு இருக்கு. அழுத்தம் வேற, பொறுப்பு வேற. ஒரு படைப்பாளியை உங்களை ரொம்ப அதிகமாக நம்பும்போது ஒரு சினிமா தாண்டி என்டர்டெயின்மெண்ட் தாண்டி உங்களை ஃபோர்ஸ்டாக நம்புகிறாங்க. நீ ஒன்று சொன்னால் நான் அதை உண்மைன்னு எடுத்துக்கணும்னு நம்புகிறாங்க. அப்போ அந்த ஒரு உன்னோட படத்தை நான் பார்க்கும்போது நான் சாதாரணமாக எடுத்துக்க மாட்டேன். மற்ற சினிமாவை பார்க்குற மாதிரி உன் படத்தை நான் பார்க்க மாட்டேன். உன் சினிமாவுக்கு நான் ஸ்பெஷலாக பார்ப்பேன். உன் சினிமாவை நான் தீவிரமாக கண்காணிப்பேன். உன்னோட சினிமாவை நான் வந்து நோட் பண்ணிக்குவேன். உன்னோட சினிமாவை நான் அண்டர்லைன் பண்ணிக்குவேன்னு சொல்கிறதுனால எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தரும் படம் பார்க்கும்போது மாரி படம் பார்க்க போகிறோம், அதில் ஏதோ ஒரு விஷயம் கடத்தப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும், அந்த உண்மை சமூகத்துக்கு தேவையானதா இல்லையானதா அப்படிங்கிறத டிபேட் கிரியேட் ஆகும். அப்படிங்கும்போது வெறுமனே படம் நல்லா இருக்குது, கொண்டாடுறாங்க, படம் வேகமாக போகுது, படம் குதிரை வேகத்தில் ஓடுது, அதை வச்சு தான் வைக்க முடியாது. இந்த படம் மக்களுக்கு என்ன கடத்துச்சு அப்படிங்கிற பொறுப்பு இருக்குல்ல. அப்போ எவ்ரி ஃப்ரேம் எவ்ரி ஷார்ட்டை யோசிக்கும் போது நான் ஏதாவது தப்பாக வைக்கிறேனா, வெறும் சினிமாவுக்காக வைக்கிறேனா, இல்லை படம் ஸ்லோவாக போனால் கூட பரவாயில்ல நான் நேர்மையாக கையாளுறேனா அப்படிங்கிற பொறுப்பு வந்து இருக்குது. அந்த பொறுப்புக்குள்ள சின்ன அழுத்தம் இருக்குது. அந்த அழுத்தம்ங்கிறது கமர்ஷியல் அழுத்தம், அதாவது சோசியல். என் கூட சேர்ந்து கமிட்மெண்ட்டாக என் கூட வேலை பார்ப்பாங்கல்ல, இப்போ எனக்கு இது இருக்குது, ஆனால் அவங்களுக்குலாம் அது இருக்காது. அப்போ அவங்க வேற ஒன்று எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவங்களையும் நானும் பேலன்ஸ் பண்ணி நான் இதை சொல்கிறேன். இப்போ ஏன் நான் இடையில வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாக பேசணும்னா, திருப்பி திருப்பி இந்த ஒரே நெகட்டிவை கேட்டு கேட்டு எவ்ரி எந்த ப்ரெஸ் மீட் வந்தாலும் இப்படி சொல்கிறாங்களே, 5 படமாக உங்களுக்கு தெரியும். அந்த 5 படத்தையும் தாண்டி தான் படங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த 5 படத்தையும் மக்கள் பெருசாக கொண்டாடுறாங்க. அப்போ இவ்வளோ மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயத்த அப்படியே தள்ளி வச்சுட்டு ஒரு 10 பேர் பட்ட நெகட்டிவ் செட் பண்ணி எனக்கு திருப்புறது இருக்குல்ல, அது ரொம்ப பெயினாக இருக்குது.
அதான் சார், நீங்க தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி தான் அதிகமா இருக்குன்றீங்க.
இல்ல சார், நாங்களும் 5 படத்தை கொண்டாடுதோம், செய்தியாளர்கள் அதை பாராட்டுறோம்.
உங்க படம் அந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது, மோதல் போக்கா இருக்குங்கிறனாலதான் இந்த கேள்வி உங்களிடம் நாங்க கேட்கிறோம்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இல்லை, அப்படி ஒன்று இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வேளை அப்படி ஒரு பொறுப்பு எனக்கு என்னையால் ஒன்று நடந்துச்சுன்னா நான் பொறுப்பேற்றிருப்பேன், அதை பற்றி நான் பேசியிருப்பேன்.
தூண்டுதல் வருதுங்க.
சாதியை பற்றி உங்களுக்கு வந்து உங்கள் நோயை பற்றி ஒரு சாதியை பற்றி உங்களுக்கு பேசும்போது உங்களுக்கு ஒரு வலியும் பெயின் வருதுலாம் வராமல் உங்களுக்கு வந்து அது ஒரு பயம் வந்துச்சு அப்படின்னா அந்த பயத்துக்குள்ளே நீங்கள் ஆட்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தைரியமாக தான் சொல்கிறேன். என் லைஃப்பில் நான் வந்து கடந்து விட்டு வந்ததை நான் ஒரு படத்துக்கு 100 நாள் வேலை பார்க்குறேன், ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்தை உழைக்கிறேன், ராத்திரி பகலாக வேலை பார்க்குறேன். இது எல்லாம் வெறுமனே கமர்ஷியலுக்காக நான் பண்ண விரும்பலை. எனக்கு ஒரு கடமை இருக்குது, எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு ஒரு பாடம் இருக்குது, நான் படிச்சிருக்கேன், வாசிச்சிருக்கேன், நான் நிறைய தலைவர்களை பின்பற்றியிருக்கேன். எனக்கு ஒரு இத்தனை அத்தனையும் சாதாரணமாக பொழுதுபோக்காக மட்டும் செஞ்சுட்டு போய் தூங்க முடியாது. அதில் நான் வந்து குறைந்தபட்சம் நான் வேலை பார்க்கறதுக்கு ஒரு அர்த்தம் வேணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டா கூட மாரி செல்வராஜ் படம் எடுத்தான்னு சொல்லாமல் மாரி செல்வராஜ் இதெல்லாம் பண்ணிட்டு போனான் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
இல்ல,
இப்ப இந்த படங்களுக்கு
இந்த படத்தை
திருநெல்வேலினாலே ஒரு பதட்டம் நீங்க அந்த பதட்டத்தை இருப்போம் மாரி செல்வராஜ்
படத்தோட ஜேர்னி எப்படி இருந்தது? இந்த படத்தை
ஒன்றுமே இல்லை. நீ மறுபடியும் மறுபடியும் திருநெல்வேலினா அந்த பதட்டம் அந்த நெகட்டிவை மாற்றுறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
கேட்டா. இல்ல, நீங்க சொன்னதான் கேட்க. இல்ல இல்ல, நீங்க சொல்லும் போது தான் திருநெல்வேலினா எனக்கு கீழே மண் காலில் வச்சாலே எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு திருநெல்வேலி. அதே மாதிரி எனக்கு தொலைபேசியில இருந்து
ஆமாம், அதான் இப்போ இப்படி கேட்குறீங்கல்ல அந்த கேள்விதான். திருநெல்வேலியில் வந்து வேற எங்கேயும் கேட்க மாட்டாங்க என்கிட்ட. அப்படி திருநெல்வேலியில் வந்தாலே இந்த கேள்வி கேட்பாங்க.
இல்ல, திருநெல்வேலியால உங்க அதிகமா ரசிகர்கள் உங்களோட படங்களை பார்ப்பதும் உங்களுக்கு அதிகமா உங்களோட பாசம் வச்சுக்க திருநெல்வேலி, அதனாலதான் இந்த கேள்வி கேட்கோம்.
இல்லை, ஏன் நான் திருநெல்வேலி ஏன் பதட்டமாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வேறு எங்கே நடந்தாலும் வேறு ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு வேறு சாயம்.
அதான் இல்ல, அது சொன்ன மாதிரி சொல்
திருநெல்வேலியில் நடந்தால் டேரெக்டாக அதுக்கு ஒரு சாயம் இருக்குது, ஓகேங்களா? அப்போ எனக்கு மெசேஜ் வரும்போது ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ பதட்டமாக இருக்கும்.
ஜாதி ரீதியா இல்ல, அந்த பதட்டம் எப்பவுமே இருக்கு. அது
ஆமாம், நிச்சயமாக. ஏன்னா திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் நடக்குது, தூத்துக்குடியில் ஒரு சம்பவம் நடக்குது, விருதுநகரில் ஒரு சம்பவம் நடக்குது, மதுரையில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை நான் எப்படி எடுத்துக்கிறது, அப்போ திருப்பி எப்படி அதை மூவ் ஆன் பண்ணுறது அப்படிங்கிற குழப்பம். ஏன்னா ஏதோ வகையில் அதுக்குள்ள சம்மந்தப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு இருக்கும். வெறுமனே அது பேப்பர் நியூஸாக இல்லை ஒரு செய்தியாக என்னால் கடந்து போக முடியாது. நான் கடந்து போக விரும்பலை. அப்படி ஒருத்தர் இருக்கிறதே ஒரு பிரச்சனை. நீ வந்து சினிமாக்காரன்டா, நீ கடந்து போன்னு சொல்கிறது அயோக்கியத்தனமாக நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பொறுப்புக்கு ஒரு சமூகம் இருக்குது, ஓகேங்களா?
இப்போ சின்னத்துறை இப்போ தொடர்ந்து நடந்த நம்ம தேவேந்திர குல மாணவர்களுக்கு எதிரான உள்ள கொடுமைக்கெல்லாம் மாரி செல்வராஜ் உடனே அதுக்கு பதிலடியா உடனே ட்விட்டர்ல தெரிவிச்சார். ஆனா 41 பேர் கரூர்ல இறந்தாங்க. ஆனா மாரி செல்வராஜ் வந்து வாயே திறக்கல. நீங்க ஒரு சமூக பெரிய அளவுக்கு
இல்லை பதிவு நான் போட்டேன், ட்விட்லாம் போட்டேன்னு. இல்லை எனக்கு புரியல, எல்லாத்தையுமே மாரி செல்வராஜே பண்ணணும். இதில் புரியல, இப்போ புரியுதா? அப்போ நான் கேட்கட்டுமா திருப்பி? நான் திருப்பி கேட்டால் தாங்குவாங்களா? இதான் நீங்கள் பண்ணி நான் எனக்கு பார்க்க நேரம் சரியாக போகுது.
பெரிய
நான் மாரி செல்வராஜ் வந்து உருவானதுக்கான காரணமே எனக்காக யாரும் பேசலை அப்படிங்கிறதுக்காக தான். புரியுதா உங்களுக்கு? திருப்பி திருப்பி எல்லா சுமையும் எங்கள் மேலேயே ஏற்றாதீங்க.
சார் துணை
இல்லை திருப்பி திருப்பி இத்தனை பேர் இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
அதை நம்ம தள்ளிட்டு போலாம்ல, நம்ம அதை தள்ளிட்டு போய் அடுத்ததை
நான் ட்வீட் போட்டேன், இவ்வளோ பேர் பேசின உலகமே கதறின ஒரு விஷயத்துக்காக மாரி செல்வராஜ் பேசுகிறேன்னு அண்டர் பண்ண நீங்கள் மாரி செல்வராஜுக்காக நடந்த அநீதியாக மாரி செல்வராஜ் சொல்லும்போது அதை ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்க.
இல்ல, அது சொல்லுங்க, இதுவும் சொல்லுங்க நான் சொல்றோம்.
அதை ஞாபகப்படுத்தான்னு சொல்கிறீங்க.
அது சொல்லல.
அதை தான் சொல்கிறேன்ல, அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது மறுபடி மறுபடி இந்த மாதிரி படைப்பாளிகள் கஷ்டப்பட்டு அவங்க எடுக்கும்போது அவங்க மேலே பயங்கரமாக நீங்கள் சுமையை ஏற்றுறீங்க. நாங்களே 1000 சுமையோடு தான் அந்த படங்களை பண்ணுறோம். எங்கள் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி, சென்சாரை கன்வின்ஸ் பண்ணி, நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணி, அது ஒரு கமர்ஷியல் ப்ராடக்டாக மாற்றி இவ்வளோ திருப்பி எங்கிட்ட வந்து ஒரு படம் இதை செஞ்சீங்களா, நீங்கள் அதை
சார்
சார் தமிழக ஹீரோ சார்,
செஞ்சீங்களா?
பொதுவாகவே சார் நிறைய படங்கள் வெளிவருது.
இந்த படம் இந்த மண்ணில் நடந்த ஒரு கபடி விளையாட்டு
அண்ணா முடியலண்ணா
இல்ல சார், நிறைய படங்கள் வெளியே வருது.
ஆனா இந்த எப்படி பாக்குறீங்க? சார் தமிழக சார் சார் ஒண்ணு
ஆனா அதுக்கு எந்த விமர்சனங்களும் வர்றதில்ல, எந்த ஜாதி தலைவரும் கமெண்ட் கொடுக்கறது இல்ல.
அப்படிலாம் கிடையாது. நான் ஏன்னா அது ஏன்னா காரணம்னா, உங்களை நோக்கி நீங்கள் உண்மையை அணுகும்போது உங்களுக்கு ஒரு பதட்டம் வரும்.
உங்க படத்துக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
உங்க கண்ணு முன்னாடி ஒரிஜினலாக உன்னை பார்க்கும்போது நீங்கள் உணர்ச்சியை கடத்தி ஆகணும். அது உணர்ச்சி பயமாக இருக்கலாம், மரியாதையாக இருக்கலாம், பிரியமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு என்ன சொல்றது சரியான விஷயத்தை சொல்லிட்டான்னு கை தட்டலாம், இல்லை இப்படி சொல்கிறானேன்னு கோவம் வரலாம். அதெல்லாம் வந்தால் தான் படைப்பு.
சரி சார், இப்போ
ஆனா இந்த
சார் சார் இந்த படம் விளையாட்டு சார்ந்த படம் உங்க அது மட்டும் இல்லாம இப்ப விளையாட்டுத்துறை சார்ந்து எடுத்திருக்கீங்க.
இந்த படத்துக்கு எதிராக திரை
ஒவ்வொரு படத்துலையும் இந்த வழியை சொல்றீங்க. அதுக்கு செவி சாய்க்கிற மாதிரி அரசு ஏதாவது முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கா? அதை எடுத்திருக்காங்களா?
இப்போ எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, இப்போ பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை நான் பாராட்டிட்டு தான் இருக்கேன்.
இல்ல இப்ப விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன
சார் கபடியே பெருசா இல்லைங்க.
இல்லை செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க.
விஷயங்கள்
இந்த படத்தோட
சமூக அரசியலை எடுத்துட்டு போற இயக்குனர்கள், சமூக அரசியலை
நான் உட்கார்ந்ததெல்லாம் தப்புன்னு நினைக்கிறேன்.
சார்
இல்ல இல்ல சமூக இல்ல இல்ல
சாவகாசமாக யோசிச்சு யோசிச்சு
சார் ஒரே ஒரு கேள்வி
சமூக அரசியலை எடுத்துட்டு போற இயக்குனர்கள் இல்லையே நம்ம இதுல. உங்களை தவிர வேற யாரும் இல்லையே. யாரையும் அடையாளப்படுத்துறீங்களா?
புரியல.
சமூக அரசியலை எடுத்துட்டு போற இளம் இயக்குனர்கள் யாருமே இல்லையே.
இப்படி இவ்வளோ கேள்வி கேட்டால் யாரும் வரமாட்டாங்க. இல்லை நீங்கள் நான் வந்து இல்லை இல்லை என்கிட்ட இல்லை சொல்ல கேளுங்க, என்கிட்ட ஒரு வாழ்க்கை இருக்குது, என்கிட்ட ஒரு தைரியம் இருக்கனால நான் ஹேண்டில் பண்ணுறேன். ஓகேங்களா?
இல்ல பொது வாழ்வுல விமர்சனம் தாங்கிக்கலாம்.
எல்லாத்துக்கும் இப்படி ஆசை இருக்குது, ஒரு நல்ல படம் பண்ணணும் ஆசை இருக்குது. ஆனால் அவங்க நோக்கி வைக்கப்படுற கேள்விகளால் இவ்வளோ கேள்வி எதிர்கொள்ளணுமா, இப்படி வேர்த்து விறுவிறுக்க உட்காந்து பதில் சொல்லணுமா?
இல்ல பொது வாழ்வுல விமர்சனம் தாங்கிப்ப படம்
ஒரு படம்னா இல்லை, ஒரு படம்னா யார்
அடுத்து என்ன படம் பண்றோம்?
பண்ண முடியாது.
அடுத்து என்ன படம்?
அப்படி வாங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா.
அடுத்து என்ன படம்?
அடுத்து தனுஷ் சார் படம் பண்ணுறேன், தனுஷ் சார் படம் பண்ணுறேன். ஓகேங்களா?
அது எதை சார்ந்த?
அதுவும் திருநெல்வேலி மையமா வச்சுக்க கதை தான்.
ஆனால் தனுஷ் சார் படம் பண்ணுறேன்னா
லாஸ்டா இந்த படத்தோட உங்க எக்ஸ்பீரியன்ஸ், உங்க கேஷ் அண்ட் க்ரூவோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
மறக்க முடியாதது ஏதாவது இருக்குதா?
ஹோல் ஜேர்னி எப்படி இருந்தது?
படம் ஆமா, படம் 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 எடுக்கும் போது
அப்பா சாமி எப்போதாவது கேட்டீங்களே. இது நிவாஸ் சாமி இங்கே இருக்கியாடா?
மறக்க முடியாத அனுபவம் என்ன?
ஆனா எதுக்கு சொல்லுங்கண்ணா. ஆமா.
துரு, நிவாஸ் பிரசன்னா, அனுபமா, ரஜிஷா விஜயன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு இவங்களோட உழைப்பு காரணம். ஏன்னா அந்த படம் நீங்கள் நினச்சிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஸ்பெஷல் வெற்றி அப்படின்னா என்னை நம்பி ஒரு யங் டீம் வந்துச்சு. எங்கள் டீம் ஒரு இளைஞர் பட்டாளம் என்னை நம்பி வந்துச்சு. அவங்க அத்தனை பேருமே ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற வெறி அவங்கள்ட்ட இருந்துச்சு. முழுசாக என்னை நம்பி வந்தாங்க. இப்போ நிவாஸ் பிரசன்னாவுக்கு திருநெல்வேலி, ஓகேங்களா? ரெண்டு ஒரே மண்ணில் இருந்து இப்போ தான் சந்திச்சிருக்கோம். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாப்புல என்கிட்ட, ஆனால் நம்ம கூட படம் பண்ணணும்னா படம் பண்ணணும்னா வெளியே வரணும்னா வெளியே வரணும்னான்னு. இன்றைக்கி அவனோட மியூசிக் மூலமாக பைசன் கொண்டாடப்படுறதும், அவனுக்கு மிகப்பெரிய ஆளுமையாக அவன் திறமை வெளிப்பட்டிருக்கிறதுலையும் ஒரு சகோதரனாகவும் ஒரு திருநெல்வேலி மண்ணின் மைந்தனாகவும் திருநெல்வேலிக்காரனாகவும் பயங்கர சந்தோஷம். ஏன்னா இண்டஸ்ட்ரியில் சினிமாக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். அது நிறைய இளைஞர்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும். சினிமாங்கிறது பெரிய மாயெல்லாம் கிடையாது, பெரிய கடவுள் பிம்பம்லாம் கிடையாது. யாராக வேணாலும் நீங்கள் எந்த துறையில வேணாலும் போய் ஜெயிக்க முடியும். திருப்பி திருப்பி சினிமாங்கிறது பெரிய விஷயம். சினிமா எல்லா ஆர்ட் ஃபார்மும் ஒன்று தான். நீங்கள் திருப்பி திருப்பி சினிமா பண்ணால் மட்டும் அதை பயங்கரமாக பேசுவீங்க. சினிமாங்கிறது ஒரு ஆர்ட் ஃபார்ம். அந்த ஆர்ட் ஃபார்முக்கும் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். அப்போ துருவ் வந்து அதான் உங்களுக்கு சொன்ன மாதிரி பெரிய நம்பிக்கை. இந்த வெற்றியை நான் முதல்ல வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது துருவோட உழைப்புக்கு தான். ஏன்னா அப்படி ஒருத்தர் உழைக்கும் போது அவனுக்கான வெற்றியை அவன் வாங்கி கொடுக்கல அப்படின்னா நம்ம கற்றுக்கிட்ட இவ்வளோ ஆர்ட் ஃபார்ம் வேஸ்ட்டு. நம்ம நேர்மையாக செய்கிறோம் அப்படின்னா அந்த பயம் மட்டும் தான். நீங்கள் இந்த படம் பண்ணும்போது பயம் இருந்துச்சான்னு கேட்டிங்களே, துருவ் ஜெயிச்சிருவானா, துருவுக்கான அங்கே தான் கிடச்சிருமா அப்படிங்கிற பயம் தான் இருந்துச்சு. அந்த பயம் பரிபூர்ணமாக வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா, ஏன்னா அந்த பயம் போய் நிச்சயமாக துருவ் வந்து ஒரு ஒரு ஹீரோவாக மட்டும் இல்லாமல் ஒரு திறமையான நடிகராகவும் வெளிப்பட்டிருக்காங்க. மக்கள் அதை கொண்டாடுறாங்க. அந்த வகையில் சந்தோஷம். அப்போ அனுபமா, ரிஷா, மதன், அமீர் சார், பசுபதி சார், நிறைய பேர் எங்களோட இளைஞர்களுக்காக சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. எல்லாமே புதுசு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கேள்விகளை கேட்கும்போது நீங்கள் கேட்குறீங்க, அதை எதிர்கொள்கிற மனநிலை எனக்கு இருக்குது. ஆனால் என் டீம்கிட்டலாம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னை கொண்டாடுவதற்கும் எனக்கு திருப்பி திருப்பி சராமரியாக கேள்விகளை எழுப்பி என் அறிவை தூண்டுறதுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த கேள்வி கேட்டுறீங்களா, இது அடுத்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது இது ஓடிட்டே இருக்கும்.
மனத்தி.
அப்போ இன்னொரு வீடியோ நான் இப்போ நீங்கள் பயங்கரமாக என்னை வந்து இதெல்லாம் கேட்காம சூப்பர் சாப்பிட்டு அனுப்பியிருந்தீங்கன்னா ஒருவேளை நான் ஒரு காதல் படத்தையோ இங்கெல்லாம் கேட்குற மாதிரி ஒரு ரொமான்டிக் ஃபிலிமோ இல்லை ஒரு என் பொண்ணு கேட்குற மாதிரி இந்த கேள்வியெல்லாம் நிப்பாட்டினீங்கன்னா
அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? ரொமான்டிக்.
சரி,
என் பொண்ணு கேட்குற மாதிரி ஒரு குழந்தை படமோ பண்ணுவேன்.
மணத்தி கணேசன், பைசன் கணேசன், எப்படி இந்த பேரை செலக்ட் பண்ணீங்க?
அது வந்து படத்துக்கு நான் வச்ச பேர் காளமாடன். அவங்க அப்பா வந்து காளமாடன் சாமி ஆடக்கூடிய ஒருத்தர். அவர் சொன்னார் என்கிட்ட. அப்போ இன்னொன்று நீ என்னென்ன பண்ணுவேன்னு சின்ன வயசுல கேட்டேன். சாப்பிடுவேன்னு ஒருத்தர் போய் முட்டுவேன் அப்படின்னாரு. ஓகேவா? அப்போ அவர் எனக்கு தெரிஞ்சது அவர் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது, அவர் பைசனாக ட்ரீட் பண்ணணும்னு நினச்சி முடிவு பண்ணேன். அப்புறம் அந்த டைட்டில் கொஞ்சம் எல்லா மொழியிலும் ரிலீஸ் ஆகுதுனால நம்ம பைசன் பேர் வச்சு பைசன் காளமாடனாக மாறிச்சு. நிச்சயமாக கணேசன் இத்தனை வருஷம் கழித்து இந்த ஊர்லேருந்து நான் ஓடி போய் இந்த ஊரில் ஆல்ரெடி ஜெயிச்சு ஒரு ஆணிவேர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆளை திருப்பி நான் கொண்டாட வச்சிருக்கேன் அப்படிங்கிற என்னோட சினிமா மூலமாக அதை செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற ஒரு பெருமை எனக்கு பெருமை இருக்குது. ஏன்னா அவரை தெரிஞ்சுக்கிறது மூலமாக ஒரு கபடி பிளேயர்கிட்ட எவ்வளோ ஒழுக்கம் இருக்கணும், ஒரு கபடி பிளேயர் எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வரணும். அவன் ஏன்னா கபடி பிளேயருக்கும் சாதாரணம் கிடையாது. அவன் முறுக்கேறிய ஒரு அவன் எப்போ வேணாலும் உணர்ச்சிப்படக்கூடிய ஒரு ஆளாக இருக்கான். அப்போ சவுத்தில் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில் அவன் உணர்ச்சிப்படக்கூடாது, அவன் எல்லாத்தையும் தாண்டி வரணும். ஏன்னா கபடி பிளேயர் தான் தெற்கு முக்கு முக்கு கபடி பிளேயர் தான் இருக்காங்க. அப்போ ஏதோ வகையில் கபடி பிளேயர் தடமாயிடுவாங்கன்னு பயம் இருந்துச்சு. கணேசனை வாழ்க்கையை முன்வைக்க மூலமாக இந்த எல்லாரும் கேட்டாங்க, உண்மையிலே கணேசன் இப்படியே வாழ்ந்தாப்லன்னு கேட்டாங்க. இதை விட அவர் வந்து ரொம்ப நேர்கோட்டில் வாழ்ந்திருக்காரு. நான் சினிமாவுக்காக நிறைய இளைஞர்கள் கதையை சொல்கிறதுக்காக நான் சில விஷயங்களை சேர்த்துக்கிட்டேன். ஆனால் அவர் வாழ்க்கையில் எங்கேயாலும் நம்ப முடியாத மாதிரி நானும் அப்படி வாழலை. நான் ஒரு கட்டற்ற வாழ்க்கையை வாழ்ந்தவன். அவர் ரொம்பவே ஒழுக்கமாக ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு நூல் பிடிச்ச மாதிரி வாழ்ந்திருக்காரு. அவரோட வாழ்க்கையை கேட்கும்போது பெரிய பிரமிப்பாக இருக்குது. அந்த வாழ்க்கையை இன்றைக்கி ரத்தம் சதயமாக கடத்திட்டோம். என் சினிமா இன்றைக்கி வந்து நான் கற்றுக்கிட்ட சினிமா 20 வருஷமாக கற்றுக்கிட்ட சினிமாவை வச்சு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானோட மிகப்பெரிய ஒரு திறமையாளரோட வாழ்க்கையை ஒரு அடையாளமாக கடத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம்.
திருநெல்வேலி பகுதியில காதலும் இருக்குது,
ஆமாம், சொல்ல விடுங்க.
அதை பிரிச்சு எடுக்கலாம், நிறைய இருக்கு அமர காவியங்கள்.
சார், ஆனா ஒவ்வொரு படத்துலயும் மஞ்சனத்தியை வந்து நீங்க குறிப்பிட்டே இருக்கீங்களா? அந்த மஞ்சனத்திக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
மஞ்சனத்தி அப்படிங்கிறது வந்து சின்ன வயசில் ஆடு மாடு மேய்க்க போகும்போது அந்த மரத்தோட நிழல்ல தான் இருப்பேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மஞ்சனத்தி அப்படின்னா ஒரு தெய்வம், ஒரு இறந்து போன ஒரு தெய்வம்னு சொல்லுவாங்க. யாராவது மத்தியானம் ஆடு மேய்க்க போகும்போது ஏதாவது பொண்ணு வந்து கூப்பிட்டா போயிடக்கூடாது, ஏதாவது சேலை கட்டி வருவாங்க, சாப்பிட்றியான்னு கேட்பாங்க, தண்ணி வேணுமான்னு கேட்பாங்க, அதெல்லாம் வந்து ஆள் கிடையாது, அதெல்லாம் வந்து பேயாக இருக்குன்னு எங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க. அந்த கதையை கேட்டு கேட்டு தூரத்தில் யாராவது பொண்ணு போனால் கூட நான் பயப்படுவேன், மஞ்சனத்தியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு கட்டக்கப்போ என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மெட்டஃபர் ஆகிடுச்சு. என் வாழ்க்கையில் வந்து நல்ல கேரக்டர்ஸ் நிறைய பேரை யோசிச்சு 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 என் லைஃப்பில் எல்லா வந்துட்டு போன எல்லா தோழிகளுக்கும் என் லைஃப்பை வடிவமைச்ச, என் லைஃப்பை ஒரு பெருமையாக மாற்றின எல்லா பெண்களுக்கும் ஒட்டுமொத்தமாக நான் வச்ச பேர் மஞ்சனத்தி. மஞ்சனத்திங்க வார்த்தைக்குள்ள ஒரு பொண்ணு இல்லை, என் வாழ்க்கையை சீரமைச்ச நிறைய பொண்ணுங்க அந்த இதுக்குள்ள இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
நிறைய மஞ்சனத்தி பூ இருக்கு.
சார், மண் சார்ந்த கடவுள் நம்பிக்கையை கொண்டு காந்தாரா படம் மிகச்சிறப்பாக வெற்றி பெற்றது.
நிறைய பூக்கள் இருக்கு.
ஸோ அடுத்த படம் நீங்க வரலாற்று சிறப்பு படமா இருக்கும்ன்றீங்க தனுஷோட. அது இது மாதிரி மண் சார்ந்த நம்பிக்கைகளை பேசுமா?
ஏற்கனவே நாட்டார் தெய்வங்களை ஃபுல்லா பிரதிபலிச்சு கொண்டு வரீங்க. இன்னும் எத்தனை நாட்டார் தெய்வங்களை வெளியே கொண்டு வர போறீங்க?
தெரியல, அடுத்த ஸ்கிரிப்ட் நான் ரன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. அதான் அந்த ஒரு திரைக்கதையை வந்து நமக்கு என்ன கொடுக்க போகுது அப்படிங்கிறத வந்து நான் முன்னாடியே பிளான் பண்ணலாம் பண்ண முடியாது. எனக்கு ஒரு நாட்டு இருக்குது, அந்த நாட்டை சொல்லியிருக்கேன். அந்த நாட்டை நான் பிற்காலத்தில் எழுத ஆரம்பிப்பேன். எழுதும்போது என்னைய அன்னைக்கு எதுவும் சம்பவம் நடக்காமல் இருக்கணும் தமிழ்நாட்டில், நம்மளை உழுக்கிற மாதிரி, நம்மளை பாதிக்கிற மாதிரி, நம்மளை புரட்டி போடுற மாதிரி, ஏன்னா அதோட பாதிப்பு சேர்ந்துடும் எனக்கு. நிச்சயமாக அப்படி ஒரு முக்கியமான நீங்கள் விரும்பக்கூடிய படமாக தான் அடுத்த படமும் இருக்கும். நன்றி.